ஏ என்னடி பச்சை மிளகாய் இந்த மிளகாயில பஜ்ஜி போட்டு திங்க போறியா?
இல்ல மாமா.
ஆ.
பாக்குறதுக்கு பாருங்க எவ்வளவு ஃப்ரெஷ்ஷா.
இங்க பாருங்க, எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்க. எலுமிச்சை மரம் ஃப்ரெஷ்ஷு, அவரைக்காய் ஃப்ரெஷ்ஷு, நெல்லிக்காய் ஃப்ரெஷ்ஷு.
எல்லாமே ஃப்ரெஷ்.
ரொம்ப முக்கியம் எனக்கு வந்து கேரட் பீன்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ்.
இவர் இதை தாங்க சொல்லிட்டே இருந்தார், கேரட் பீன்ஸ் எங்கேயுமே ஃப்ரெஷ்ஷா இருக்கவே மாட்டேங்குது அப்படின்னு.
ஆமாம், கேரட் பீன்ஸே ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுல்ல. கேரட் பீன்ஸில் எவ்வளோ செய்யலாம் தெரியுமா? கிச்சடி, சாம்பார், பொரியல், 3 விதமாக செய்யலாம்.
குருமா, அந்த இதுக்கெல்லாம் குருமா செய்வோம். கேரட் பீன்ஸ் எல்லாத்துக்குமே சாம்பார் வைக்கலாம்.
குருமா, கேரட் பீன்ஸ் குருமா. கேரட் சாப்பிட்டா கண்ணுக்கு நல்லது, பச்சையாக சாப்பிட்லாம்.
பச்சை சாம்பார்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், காலையில் ஆதிரனுக்கு வந்து சூடாக இருந்தது. இப்போ பாருங்க, நான் தூக்கிட்டு வந்ததுக்கப்புறம் எப்படி ஜில்னஸ் ஆயிடுச்சு பாருங்க.
நீங்க எடுத்துட்டு வந்தாங்க தூக்கிட்டு தூக்கிட்டுன்னு சொல்லாது, எடுத்துட்டு வந்தாங்க.
நான் எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் பாருங்க,
அவங்க அப்பா பார்த்துட்டு சந்தோஷமாயிட்டு அப்பா போலாப்பா போலாப்பான்ட்டு வந்தாங்க பாருங்க, ஆளு ஃப்ரெஷ் ஆயிட்டாரு.
என்னை பார்க்காதனால அப்படி இதாகிருக்க மாட்டேங்குது. அந்த ஒட்டனே எப்படி. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க இடியாப்பம்.
ஏப்போ
<laughs> இடியாப்பம் நீ வீட்டுக்கு போய் தேங்காய் பால் வச்சு இடியாப்பம் சாப்பிட போகிறோம்.
சாப்பிட போறோம்.
அது என்னது பொரியா?
ஆமாங்க போய்.
பரவாயில்ல, இங்கே எல்லாமே சூப்பராக இருக்குது. இனிமேல் இங்கே அடிக்கடி வரணும்.
இனிமே இங்கதான் அப்படிங்கிறீங்களா?
ஆமாம், அவரைக்காய் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
அவரைக்காய் எடுக்கிறீங்களா?
எடுக்கணும், அவரைக்காய் அங்கே எடுத்துக்கிறேன் பாரு. போதுமா?
எடுத்துக்கிறீங்களா? காயே காணோம். இன்னும் கொஞ்சம் எடுத்துட்டு வரோம்.
ம் ம் நெல்லிக்காய் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது நெல்லிக்காய்.
மழைக்கிழமை கம்மியாயிருக்கு.
அடடா, பையட்டு இருந்துருக்கலாமா?
பை இருக்குது பேக்.
சரி, ஓகே.
பரவாயில்ல, எப்படின்னா வச்சிருக்கலான்ட்டு வச்சிருக்கேன்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே, ஆமாம், இங்கே பாருங்க, மிளகா பஜ்ஜி, பஜ்ஜிங்கிற பச்சி போகிற மிளகா.
பஜ்ஜி போடுறதுக்கான மிளகாய்.
இங்கெல்லாம் இதெல்லாம் கொடைக்கானலில் தான் பார்த்துருக்கேன் நான் சின்ன வயசில்.
தங்கம் என்னம்மா வேணும்?
என்ன சாமி, என்ன எங்கிட்ட வரையும், எங்கிட்ட வரணும் மாமா சாமி? சரி பா.